கர்மவினை பித்ரு தோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க, நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர, வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா.
குருவே சிவம். நான் உங்கள் நிற்கிறேன். ஊழ்வினை சாபத்துக்கும் பித்ரு சாபத்துக்கும் என்ன வித்தியாசம்? இது நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாம் ஒரே சாபம்தான், ஒரே தோஷம்தான் சொல்லி பரிகாரம் ஒரு மூட கண்மூடித்தனமான ஒரு பரிகாரம். முடிஞ்சால் ராமேஸ்வரம் போகிறாங்க, இல்லைன்னா காசிக்கு போகிறாங்க, இவ்வளோதான் அவங்க செய்கிற பரிகாரம். இதுதான். அது முற்றிலும் தவறு. ஊழ்வினை சாபன்றது நாமோ அல்லது நம்மளுடைய முன்னோர்கள், அது எத்தனை தலைமுறையான இருக்கட்டும், நம்மளுடைய முன்னோர்கள் மற்றவர்களுக்கு செய்த கொடுமைகளாலும் பாவங்களாலும் அவர்கள் துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு இறந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் மனவேதனைப்பட்டு இறந்திருப்பாங்க. அந்த மனவேதனையை ஒரு தோஷமாக மாறி நம்மை ஊழ்வினையாக தொடரும். நம்மளுடைய தலைமுறையினரை வந்து அப்படியே தொடர்ந்து ஒரு நாலு தலைமுறைக்கு வந்து அப்படியே தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இந்த ஊழ்வினைன்றது மிகவும் கொடூரமான ஒரு சாபம், தோஷம் இது. இந்த தோஷம், ஊழ்வினை தோஷத்தினால பாதிக்கப்பட்டவங்க அவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றத்தையும் சந்திக்க முடியாது. எவ்வளோதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலையும் கையில் வந்து ஒரு பைசா நிற்காது. தரித்திரம் வந்து கூடவே இருக்கும். எவ்வளோதான் ஆலயம், கோவில், குளம் நீங்கள் சுற்றிட்டே இருந்தாலையும் சரி, உளுந்து புரண்டாலும் சரி, யாகம், பூஜை, வேள்வி இந்த மாதிரி எது பண்ணாலும் சரி, எந்த தீர்த்தம், மந்திரம், தாந்திரிகம், யந்திரம் இது எதுவுமே உங்களுக்கு பலிக்காது இந்த ஊழ்வினை சாபம் இருந்துச்சுன்னா. அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, அவங்க வாய் ஒருத்தர் வாயில் வந்து விழாதீங்க, பெரியவங்களுக்கு வந்து மரியாதை கொடுங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து அப்படியே தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ யாரும் அது மதிக்கிறதில்ல. இந்த ஊழ்வினை சாபம் வந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த ஊழ்வினை சாபத்தை முழுவதும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலம் ஒரே ஒரு ஆலயம் மட்டும்தான் இருக்குது. அது கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்திற்கு அருகில் உள்ள பரசுராமர் ஆலயம். பரசுராமர் தன்னுடைய தாயை கொன்னிருக்காரு. நிறைய அரசர்களை வந்து கொன்று வதம் பண்ணியிருக்காரு. அவருடைய சாபங்கள் வந்து மிகவும் கடுமையாக இருக்கும். அப்படிப்பட்ட சாபங்களை சுமந்து கொண்டு பரசுராமர் முக்தி கிட்டாமல் நிறைய இடத்திற்கு அலைஞ்சு நிறைய பூஜைகள் வேள்விகள்லாம் பண்ணி அவருக்கு வந்து முக்தி கிடைக்கல, மோட்சம் கிடைக்கல. அப்படி இருக்கச்ச கேரளாவில் ஒவ்வொரு அவர் செல்லக்கூடிய ஒவ்வொரு இடங்கள்லையும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அவர் வழிபட்டு போயிருக்காரு. அப்படி போகும்போது திருவள்ளத்தில் இருக்கிற மூன்று நதிகள் சங்கமிக்கிற அந்த குள ஆற்றுல வந்து குளிச்சுட்டு குளிச்சுட்டு சிவ பூஜை பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்படி அந்த ஆற்றுல குளிக்கும்போது சின்னதாக ஒரு சிவலிங்கம் கிடைக்குது அவருக்கு. அந்த லிங்கத்தை அதே இடத்துல பிரதிஷ்டை பண்ணி அந்த நதியில் குளிச்சுட்டு சிவ பூஜை ரெகுலராக பண்ணிட்டு வந்திருக்காரு. அப்படி செய்யும்போது அவர் மேலே இருக்கிற அனைத்து ஊழ்வினைகளும் பித்ரு தோஷங்களும் கர்மாக்களும் நிவர்த்தியானதாக அவர் முழுவதும் உணர்ந்திருக்கார். அதுக்கப்புறம் சிவ பதவி அவர் அடைஞ்சிருக்காரு. இது ஒரு அந்த ஆலயத்துடைய ஒரு சின்ன புராண கதை. ஆக அவர் செய்யக்கூடிய பாவங்களை விட நாம் எல்லாமே கம்மியாக தான் நாம் பண்ணியிருப்போம். அந்தளவுக்கு பாவம்லாம் நம்ம பண்ணியிருக்க மாட்டோம். அதனால் அந்த ஆலயத்திற்கு அமாவாசை நாட்களிலோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாட்களிலோ அதிகாலை நான்கு முப்பதுலேருந்து அங்கே பரிகாரம் செய்வாங்க கோவிலில். அங்கே சென்று ஊழ்வினையை தன்மேல் இருக்கும் ஊழ்வினை கர்மாக்களை நிவர்த்தி செய்து ஊழ்வினையிலிருந்து விடுபட்டு நலமுடன் அனைத்து செல்வம் செல்வாக்குடன் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இதை பற்றி ஏதாவது தகவல் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் எண் இருக்குது, அதில் தொடர்பு கொண்டு என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு விளக்கம். அடுத்து பித்ரு சாபம். பித்ரு சாபம் தான் பித்ரு தோஷமாக நாம் தொடர்ந்து வரோம். நம்மளுடைய தாய் தந்தை அல்லது நம்மளுடைய தாத்தா பாட்டி அவர்களுடைய முன்னோர்கள் யாராவது அவருடைய தாய் தந்தைக்கு செய்யக்கூடிய கடமைகள் செய்யாமல் இருத்தல், முதியோர் இல்லத்தில் விட்டுவிடுதல், அவர்கள் பிள்ளைகள் இருந்தும் அனாதை பிணமாக இறந்து போதல், இந்த மாதிரி இருக்கிறவங்க, மேலும் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது அவர்களை சரிவர கவனிக்காமல் அப்படியே விட்டு விடுதல், இந்த மாதிரி இருந்து அவர்கள் இறந்திருந்தால் அது பித்ரு சாபமாக நம்மை பின்தொடரும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ராமேஸ்வரம் வந்து அந்த அளவுக்கு சரியாக பித்ரு தோஷம் நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகாரங்கள், யாகங்கள், பூஜைகள் சரியாக யாரும் பண்ணுறதில்ல. இது உண்மை. இந்த பித்ரு தோஷத்தை முற்றிலும் நீக்கக்கூடிய ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலம் இருக்குது. மேலும் பஞ்ச பாண்டவர்கள் முக்தி அடைந்த ஸ்தலம். பஞ்ச பாண்டவர்கள் மகாபாரத போரில் லட்சக்கணக்கான பேர் கொன்று குவிச்சிருக்காங்க. அவருடைய சாபங்கள் எல்லாமே அவங்கள வந்து தாக்கி ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டு மோட்சம் கிடைக்காம அலைஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் கிருஷ்ண பரமாத்மா இந்த இடத்த வந்து சொல்லி இந்த ஆலயத்தில் சென்று ஐந்து நதிகள் சங்கமிக்கிற ஒரு ஆறு, இந்த ஆற்றில் குளிச்சுட்டு சிவனை வழிபடும் போது உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு. அதனால் பஞ்ச பாண்டவர்கள் முக்தி அடைந்த ஸ்தலம், காசிக்கு அடுத்தபடியான ஒரு முக்திக்கான ஒரு ஸ்தலம்னு சொல்லலாம்.
இந்த பித்ரு சாபத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டு நலமுடன் வாழ தொள்ளாயிரம் வருடங்களாக தொடர்ந்து வரக்கூடிய அனைத்து வித பித்ரு சாபங்களையும் முழுவதும் நீக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னா, கோயமுத்தூரிலிருந்து பாலக்காடு செல்லும் வழியில் வலது புறத்தில் வழி பிரியும். இந்த ஆலயத்தினுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐவர் மடம். பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து பேரும் இந்த இடத்துல தங்கி முக்தி அடைந்ததுனால ஐவர் மடம் சொல்லி பேர் வச்சுருக்காங்க இந்த ஆலயத்துக்கு. இந்த ஐவர் மடம் இடத்திற்கு சென்று அங்குள்ள ஐந்து நதிகளில் குளிக்கலாம். குளித்துவிட்டு கடுமையாக இந்த விஷம் குடித்து இறந்துருப்பாங்க, ஆக்சிடெண்ட்டாகி இறந்துருப்பாங்க, தூக்கு மாட்டிட்டு இறந்துருப்பாங்க நம்மளுடைய முன்னோர்கள் யாராவது, இல்லை நோய்வாய்ப்பட்டு அவர்கள் சரியாக கவனிக்க முடியாமல் மனம் நொந்து கஷ்டப்பட்டு இறந்துருப்பாங்க. அவருடைய அந்த பித்ரு சாபங்கள் எல்லாமே முற்றிலும் அங்கே நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பூஜை பிண்ட பலி பூஜைன்னு சொல்லுவாங்க. அதிகாலை ஐந்துலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த பூஜை அங்கே பண்ணுறாங்க. ஆற்று ஓரத்தில் எல்லாரையும் தனித்தனியாக உட்கார வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு புரோகிதர்கள் இருப்பாங்க அங்கே, அதுக்குன்னு தனியாக அந்த பித்ரு தோஷத்தை அந்த இடத்துல முழுவதும் அந்த பிண்டபலி பூஜையை செஞ்சுட்டு ஆலயத்திற்குள்ளே திலையல் ஹோமம்னு சொல்லி காலை ஒரு ஒன்பதுலேருந்து பதினோரு மணிக்குள்ளே வந்து தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் யாகத்தில் உட்கார வச்சு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிடங்கள் வரை திலையல் ஹோமம் வார்த்து பிரசாதங்கள் நெய்வேத்தியங்கள்லாம் கொடுப்பாங்க. இங்கே போயிட்டு முற்றிலும் உங்களுடைய பித்ரு சாபங்களை வந்து நீக்கிக் கொள்ளலாம். இந்த ஆலயத்திற்கு சென்று உங்களுடைய பித்ரு கர்மாக்களை அனைத்தும் நீக்கி நலமுடன் வாழ என்னுடைய அன்பான வேண்டுகோள். இப்போ இந்த மாதம் தை மாதம் மகாலய பக்ஷம் தை அமாவாசை அன்று அங்கு சென்று நலமுடன் அனைத்து பித்ரு சாபங்களையும் நீக்கி தொள்ளாயிரம் வருடங்கள் வரை உள்ள அனைத்து பித்ரு சாபங்களையும் தோஷங்களையும் முற்றிலும் நீக்கக்கூடிய ஒரே ஒரு ஆலயம் அந்த ஐவர் மடம் மட்டும்தான். அங்கு சென்று உங்களுடைய பித்ரு சாபங்களை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். அனைவருடன் நலமுடன் வாழ என்னுடைய வேண்டுகோள். வேறு ஏதேனும் தகவலுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் கேளுங்க. கட்டாயம் நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு பதில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், உதவி பண்ணுறேன். ஊழ்வினைகளையும் பித்ரு சாபங்களையும் முற்றிலும் நீக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் மூன்றிலிருந்து ஆறு மாத காலத்திற்குள் சிறிது சிறிது விடுபட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம், கண்டிப்பாக உணரலாம். நல்ல தொழில் வாய்ப்பு அமையும், நல்ல செல்வம் செல்வாக்கு அனைத்தும் உங்களை சாரும்.